சீருடை அணிந்த ஆயுததாரிகள் சிலர் தன்னை வவுனியாவில் பலிமறித்து அச்சுறுத்தியதாக வைரல் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா குற்றம் சாட்டியுள்ளார் வவுனியா வைத்தியசாலையில் பிரசவத்தின் போது உயிரிழந்த சிசு தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக வவுனியா வைத்தியசாலை நோக்கி பயணமான போதே தான் வவுனியா நகரக்கரையில் வழிமறைக்கப்பட்டு அச்சுறுத்தப்பட்டதாக தனது பேஸ்புக் நேரலையில் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா நேற்று நள்ளிரவு தெரிவித்துள்ளார் என்னடா நான் சுகுணன்னே வந்து கூட என் சீனியர்னு சொல்லி ஃப்ரீயா இல்லை ரைட் ஓகே சுகனன்னே கூட என்ன சீனியர் தான் நான் நினச்சேன் ஹிஸ் அ குட் பர்சன் மேபி வித் டைம் வித் பாலிடிக்ஸ் ஹி ஹஸ் சேஞ்ச் அ லாட் நான் நினைக்கிறேன் இப்போ இங்கே வந்து எங்களுக்கு ஸ்ரீலங்கன் டைம் வந்து ரெண்டு இருபத்தஞ்சு நம்ம நேரம் போகணுன்னு நம்ம நேரம் போயிட்டு திருப்பி வவுனியாக போடான் மதவாச்சி வந்துட்டு எனக்கு போகிறதா இல்லையான்றதுக்கு மேடம் கே நான் ஆனால் சொன்னதாக இருக்கா வவனியா போன்னு சொல்லி பட் நான் அன் அஃபிஷியலாக போய் ஹாஸ்பிட்டல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுறதெல்லாம் இல்லை என்னடா டூ ஆல்ரெடி டூ கோட்ஸ் வந்து ரெண்டு கோட்ஸில் வந்து கேஸ் நான் சாரி நான் இப்போ சூழ்நிலை காடி ரெண்டு அடிச்சு நான் ஆன்சர் பண்ணல தேர் சம் பீப்புள் இந்த வவுனியா பஸ் ஸ்டாண்ட் தே ஸ்டாப் மீ வித் ஜூனிஃபார்ம் ஐ அமௌன் டோக் எனி திங் மோ கனே கதைக்காது பட் வித் யூனிஃபார்ம் தி ஸ்டோப்னி டாக்டர் சுவனன் போஸ் தியா ஒன் டேயா கோல் அதாவது வந்து அவையிட கோலில் வந்து சுவனன் காச்சு ஒன்று இருந்தவர் மேபி ஹி ஹாஸ் டெவலப் குட் பாலிடிக்ஸ் ஏஸ் ஃப்ரம் பட்டிக்கல் எனவே அது பிறகு நான் எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் சீனியர் போலீஸ் டிஐஜி மாதிரி கோல் பண்ண வேண்டி வந்துட்டு நினைக்கிறேன் சிவில் தான் வந்துட்டு இருந்து பேட்டிக்கலோட வந்துருக்கேன் நம்மளது ஒன்று ரெண்டு பேர் வந்து கெமோ டிஷர்ட் அடிச்சுருந்தவை பட் அது அந்த ஆமி யூஸ் பண்ணுற கெமோ தான் வவுனியாவில் பஸ் ஸ்டாண்டில் நிற்பாட்டினாவே இப்போந்து காருக்குள்ள இருந்தவே காரை செக் பண்ண போகிறேன்னு சொன்னேன் நான் சின்ன பேர் சரி அதெல்லாம் கஷ்டம் உண்டு அப்புறம் நான் நினைக்கிறேன் ஜட்ஜஸ் மேராரோ ஒன்று ரெண்டு பேர் வந்து இப்போந்து திடீர்னு கோல் எடுத்து காய்ச்சவே நினைக்கிறேன் எனக்கு தெரியல பேர் தெரியலை சொல்லிச்சு நான் ஜட்ஜ் கதைக்கிறார் என்று அங்கே போய் வழி ரெண்டு கதைச்சவன் அதுக்குள்ளே நான் கடை ரெண்டு சீனியர் டிஏஜி மேண்டு மூணு பேருக்கு மெசேஜ் அனுப்பிட்டேன் கிளஜிக்கு பிறப்பாக இருக்கிற ஆமிகுமானக்குமா இருக்கட்டப்பன் டெக்ஸ்ட் அனுப்பினான் அவரை மறுத்தவர் எனக்கு ஃபோனை கொடுத்த அது பிறகு கதைச்சேன் கதைச்சிட்டு நாங்கள் ஃப்ரெண்டாக தான் கதைக்க வந்த நாங்கள் உங்களோட பிள்ளை ஒன்றும் இல்லை நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு இப்படி என்று சொன்னவன் நான் சொன்னேன் அது அது பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் நான் இதால் இந்த ரோட்டால் அப்படி ஜெஃப்னா போயிடலாது கேட்டேன் You can't go to Jaffna back uh, and so They were speaking, other when they, when they, they were speaking not uh, traditional, uh, but uh, I can guess, I can smell them. They are from vertical uh, I guess, uh, with a uniform, armed uniform. And they were armed, uh, civil but armed. ഉണ്ട് ഉണ്ട് വട്ട എനിക്കു പൂച്ചണ്ടിട്ട് ചെറ്റ വരാൻ കട സീനിയർ ഏജ് മാറി കടിച്ചു ഫോൺ ഫോനോ കോളോ പോലെ ഒന്നും ചെയ്യലാ പോയിട്ട് അവിയാൽ മനുക്കറേം സു ഡോക്ടർ സോണൻ വന്ന് ഇപ്പം ചെയ്യുക അവളെ നെല്ലി അങ്ങ്ണ്ടാവം വൗണിയാൽ ഇരിക്ക പോരാട്ടങ്ങൾ പോകാ കവനമോ சரி கோபிநாத் தமிழகதாயங்கள் கொண்டு சொல்லியிருக்கீங்க ஓம் சோரி அப்பூ தமிழகிறேன் போராட்டங்களுக்கு போகிறாங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நான் நினைக்கிறேன்னு அதில் போய் கத்தி போராட்டம் வந்து நான் நினைக்கிறேன் அவ்வளோ பெருசாக சரிபடாது அந்த நான் ட்ரை பண்ணி நான் அந்த ரிலேஷன்ஸ் இந்த கான்டாக்ட் நம்பர் எடுக்கிறதுக்கு என்ன நம்பர் வேற எடுத்து லீகலாக போய் கோர்ட்ஸில் இளஞ்சரியன் சேர்க்கிட்ட கேஸை போடுறதுதான் பெட்டர்னு நினைக்கிறேன் நான் பொலிஸுக்கு போலீஸுக்கு கோர்ஸ் போட்டு கேஸ் போட்டு அதை கொண்டு நம்ம லட்சம் பேர் ப்ரைவேட் பிளைன் ஒன்று போடுங்கோ அதை லோயர்ஸ் சப்போர்ட் பண்ணிணோம் நினைக்கிறேன் செலிஸ்டியர்ஸில் அவருக்கு என்ன பேருங்கடா கவுனியா லோயர் அந்த போய் பக்கில் மாதிரி வெட்டிங் நடந்தது அப்போ நீங்கள் நேராக அந்த ஃபேமிலியோடு காய்ச்சிட்டு உங்கள் வேற ஒருத்தரும் வேண்டாம் நேராக வந்து இளைஞனே சார் நீங்கள் போய் விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணி நேராக ஒரு ப்ரைவேட் இன் கேஸ் ஒன்று போகிறதான் பெட்டர் நினைக்கிறேன் ஏ அது பிரச்சனை இல்லை எனக்கு தேங்க்யூ கரணியாக்கா அது பிரச்சனை இல்லை கரைக்க தான் மாட்டா கட்சி தான் தீருவோம் இப்படி வசதி பட் எனக்கு கொஞ்சம் கன்டாக்ஸ் இருக்கிறபடியாக பிரச்சனை இல்லை தேங்க்யூ ஸோ மச் ஐம் கெட்டிங் அவே ஃப்ரம் பவனியா சாரி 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 பவனியால் வலிக்கிறேன் நான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி பார்த்தாவே என்ன கடை அடந்து போலீஸ் மேலே டிஹெஜி மாதிரி கிடச்சி கொடுத்துட்டேன் அதெல்லாம் ஒன்று செய்யலாம் போயிட்டேன் ஜெஃப்னா டிவிஷனுக்கு மடிச்சுருந்தேன் சவுத்தில் கொஞ்சம் பேர் தெரியும் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருந்தபடியாக கொஞ்சம் பேர் தெரியும் கொடுத்தபடியாக நினைக்கிறேன் யாரும் ஜச்சுரால் எனக்கு பேர் தெரியலை எனக்கு சேர்க்காச்சும் அப்புறம் தான் இவ எல்லாம் அடங்கி ஒடுங்கினவ முதல் வந்து வேறு ரங்கியங்களை பற்றி எல்லாம் தெரியுமா உங்களுக்கு அது ரெண்டு கேட்டுச்சுன்னா கேட்டுச்சுனா எனக்கு யார் ஜச்சு தெரியலை என்ன பிரச்சனைன்னு சொல்லி ஏதோ கேள்விப்படை ரங்கி போய் வழி காய்ச்சி ஒரு ஃபோனில் சொன்னால் நீங்கள் ஜட்ஜுக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கலாண்டு என்ன கேட்டுச்சுன்னா நான் சொன்னால் நான் ஒரு ஜட்ஜ் மாதிரி இருக்கேன் இன்ஃபார்ம் பண்ணலேண்டு எனக்கு ரெங்கடாக்கள் யாரோ படம் ரெண்டு வேலையை காட்டினுக்கு ஓகே ஐம் கெட்டிங் அவே காரில் திருத்திக்கணும்னு நினைக்கிறேன் நீல்மண்டலத்தில் எடுத்து பிடிச்சி பார்க்கட்டேன் இது சரி நான் கவலை ஆரங்கால் இந்த சுதந்திரத்தை சு சுதந்திரே வச்சிருக்கீங்க நம்ம அது எனக்கு சரியாக பிடிக்கல என்னடா நான் எங்கே இந்த எங்கே போகிறேன்றது எல்லாம் சொல்ல தேவையில்லை நினைக்கிறேன் நான் கணக்கை கொஸ்டின் பண்ண வேணாம் சொன்ன உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை தானே சொல்லி எல்லாம் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் எனக்கு இன்னொரு ஃபோன் படாதுன்னு வாய்ஸ் ரெக்கார்டில் போட்டுவிட்டேன் அது தேவைப்படுற நேரம் ஜட்ஜ் அவர் தேவைப்பட்டுதான் நான் நான் கொடுப்பேன் தேங்க்யூ ஸோ மச் சந்திப்பேன் ஒரு பிரச்சனையும் இல்லையா மற்றது நடக்கணும் இதை லீகலாக போங்கோ தயவுசெய்து யாரோ லோயஸ்ட் பண்ணி கிடைக்கும் டப் போய் அந்த ஃபேமிலியோடு காய்ச்சிட்டு ப்ரைவேட் பிளேன் கேஸ் ஒன்று போட்டு சுப்ரீம் கோர்ட்டில் வவுனியா ஹை கோர்ட்டில் போடுங்க போங்கோ இல்லை சைக்கு இது போகணும் போனால் தான் நியாயம் கிடைக்கும் எனக்கு அதை தவிர வேற சொல்ல தெரியலை போலீஸில் அவ்வளோ பெருசாக நம்பிக்கை இருக்கா இல்லையன்ற டவுட் தான் ൈറ്റ് താങ്ക് യു സോ മച്ച് നൻ റിണക്കം ഞങ്ങൾ മറുപടിയും സന്ദിപ്പം